வர்றதுக்கு ஆள்காட்டு பாக்குறது கொஞ்ச நேரம் ஆகும். மிஷின் போட்டாச்சு ஐயா. என்ன எடுத்துக்கிட்டு இருந்தேன் இல்ல? ஓ, மிஷின் நான் எடுத்துக்கிட்டு எடுத்து எடுத்து என்ன எடுக்கக்கூடாது.
எடுத்துட்டு இருக்கேன், எடுக்கவா? உங்களை எடுக்கவா?
நான் ஒரு நாளும் அந்த இது வாங்க மாட்டேன்.
இந்த இந்த அண்ணன் எடுக்கலாம்ல?
அவங்களும் எடுக்கலாம், லேபர்ஸ்லாம் எடுக்கலாம்.
உங்க உங்களை பத்தி தெரியுங்களா? நீங்க தான்
என்னை பத்தி மெதுவா தெரியாத மெதுவா போட்டுக்கலாம். சேனல் பார்த்து இப்போதைக்கு வேண்டாம்.
அப்படி இல்லை, உங்க மூஞ்சிலாம் தெரியுங்களா?
ஆ, அது மானிட்டேஷன் ஆன பிறகு வேணா என்னைக்காவது பார்த்துக்கலாம். ஏ கோயிலெல்லாம் நின்று எடுத்தா ஏன் உன்ட்ட சொன்னேன்ல ஐயா, இந்த என்ன இவங்க கிட்டலாம் அந்த சொல்லு.
போடும்போது லைட்டாக இதாகும்.
அது
ம்.
போடலாமா சார்?
வந்துட்டேன்.
அந்த ஒரு நிமிஷம் ஆ இருங்க, ஆன்
சரி, வந்துட்டா?
ஆ,
பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
ஆ.
ஒரு நிமிஷம் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுங்க.
ம்.
ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுமாங்க சார்?
ஓகே, போடுங்க. இன்னொரு தடவை போட்டு
போட்டு ஆன் பண்ணுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. ஆஃப் பண்ணுங்க.
இறங்க
மாட்டிடும்.
இறங்க சார்.
கிரிப்பு கிரிப்பு மாட்டிடும்.
ஆஃப் ஆஃப் பண்ணுங்க.
சரி, எண்ணெய் போடுங்க. சரி, இப்போ டெம்பரரியாக பார்த்துக்கங்க. ஃபுல்லாக இருக்குன்னு பிறகு சொல்லுங்க.
இது சார் இது
எதுவுமே டெமோ பார்த்து போடுறேன், சொல்லித்தரேன். எதுவுமே கை அந்த பக்கம் போடக்கூடாது. இந்த இந்த பக்கம் தான் வேலை வைக்கணும். இதுக்குள்ள கை போய் தான் கை கிடைக்காது. அதுக்கு தான் சொல்றது. மிஷின் சின்னதான், ஆனால் கை மாட்டிக்கும். அதுக்காக இந்த பக்கம் தான் வேலை செய்யணும். இந்த கட்டைக்கு கட்டைக்கு இந்த பக்கம் வேலை செய்யணும்.
அப்போ இது உள்ள இடத்துல எப்படி வைக்க?
அந்த இதுக்கு அந்த பக்கம் போகணும்.
ம்.
ஏன்னா கசின் போட்டு அந்த பக்கம் தானே, புரியுதுங்களா?
ஆமா.
சுத்துறது அந்த பக்கம் தான் சுத்துது.
இல்லை சார், இப்போ இது உள்ள இடத்துல.
இது உள்ளார போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இதுக்குள்ளார போகும்போது உள்ளார மாட்டிக்கும்.
ஆடிக்கோ கரெக்ட்.
அதுதான் அது அந்த பக்கம் எதுவும் பண்ணக்கூடாது.
இப்போ கீழே அடியில் உள்ளது இதை தூக்கி தானே பண்ண முடியும்.
அது எடுத்து அது சொல்லித்தரேங்க.
ஆ.
ஒன் பை ஒன்னாக நீங்கள் மாட்டும் போது ஒயர் எப்படி மாட்டுவீங்கன்னு நான் கேட்டேன், எப்படி தெரியும்? சொல்லித்தரேன்.
ம்.
அங்கே வரட்டும்.
சரி.
டேனி பேச பேசுறீங்களா? அதான் பார்த்துட்டு தான் இருக்காங்க லைவ்ல. ஐயா பார்த்து தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
யார் யார் இது?
யாரும் தெரியாது, ரெண்டு பேரும் பார்க்குறேன்.
சரி.
ம்
பேசு.
அவங்க மேடம் வரட்டுங்க.
ம்.
அவங்க சாமி கும்பிட்டு நீங்கள் போட்டு போட்டாங்க.
இல்லை, ஓனரமாக பேசுனா கரெக்டாக இருக்கும்.
வாங்க, அப்ப பேச சொல்லு, அங்க போக வேண்டாம், பேச சொல்லு.
ஏன்னா அவங்க தானே இது பண்ணுறாங்க.
வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிடலாம்ல.
ஏழு பேர் பார்த்தாங்க, பார்க்க ஆரம்பிச்சு.
உன் மூஞ்சி பார்க்க ஆரம்பிச்சாச்சா?
ஏழு பேர் பார்க்க ஆரம்பிச்சு.
ஏழு பேர் பார்க்க ஆரம்பிச்சாச்சா?
ஓனரமா
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஓனரமா நீ நீ பேச பேசுற நீ பேசுற வேண்டி தானே, லைவ்ல தான் இருக்கு.
ஏக்கா, என்ன ஏக்கா
ஒரு நிமிஷம்
என்னதான்
ஏக்கா
மேடம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இல்லை இல்லை
நீங்க யாராவது பேச போறீங்களா?
ஏக்கா.
இது வரைக்கும் முகம் காட்டினது இல்ல.
அண்ணன் ஏதாவது நினைக்க போறாங்க.
ஒரு நிமிஷம்.
சரி, அதெல்லாம் ஐயெல்லாம் காட்டக்கூடாது.
இல்லை, முதல்ல நான் கேட்கா.
சரி, நீங்கள் இல்லாட்டி மறுபடியும் கூட எடுங்க.
இல்ல, யாராவது ஒருத்தர்
இல்லை, முதல்ல ஒரு தேங்காய் உடச்சிட்டு
ஆ சரி, தேங்காய் நம்ம வீட்டில் இருக்கணுமே, இல்லை கடையில் நல்ல தேங்காய் வாங்கணும்.
ஆ, அது நல்ல நல்ல ஐடியா.
வீட்லயே இருக்கு, வீட்லயே இருக்கு.
ஆ, இல்லை, எங்க வாங்கணுமோ ஒரு தேங்காய்
வீட்டில் ஒரு குத்தி அன்னைக்கு இந்த முன்னாடி இருக்கு, குத்தி எடுத்துரும்.
அங்கே போன இது ட்ரில்லு மிஷின் ட்ரில்லுங்க.
ஏதோ ஒன்று தேங்காய் தேங்காய் உடச்சி மாட்டேன்.
சரி, சுத்தி உடச்சு
சிங்கிள் ஃபேஸா
ஆ, ரைட்டு.
இல்லை உடச்சு.
சார்? சிங்கிள் ஃபேஸா?
ஆமாம்மா,
ஆ, ரைட்டு.
அம்மா எடுத்து கொடுக்காம விட்டுருக்கீங்க சார்.
எல்லாம் கொடுத்துருக்கேன், எல்லாம் கொடுத்துருக்கு.
ஏய், எடுத்து கொடுக்காம.
அதை ஓடும் போதும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துருங்க
அதை தெரியும்.
ம்
என்னோட நம்பருக்கு கூட.
அதெல்லாம் எனக்கு வேலை பார்க்க முடியாது. எங்களுக்கு தற்சமயத்துக்கு ஓட்டி எல்லாம் பார்க்கணும்.
வாட்ஸ்அப்பே சரியில்லை. இல்லை, என்னோட என்னோடதுலேயே எடுத்துருங்க. ஏன்னா வாட்ஸ்அப் எனக்கு சரியில்லாமல் இருக்கு எனக்கு.
ம்
அது யாரோ தப்பு தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல.
அதுக்கு தான் ட்ரிப்பு போட்டிருக்கேன். ட்ரிப்பு இஎல்சிபி போட்டிருக்கேன்.
டவுன்லோட் பண்ணி பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கு.
அதனால பயம் இல்லை.
ஏசிபிக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆ சொல்லுங்க.
சத்தியகுமார், நீங்களும் எனக்கும் பாட்டு
எந்த சொல்லணும்ல,
ரெண்டு பேரை அப்படி பண்ண
மாவடிப்பனை தெந்திரி பேரில் லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. புதிய புதிய எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய்.
பேசு.
நேர்மையாகவும் தூய்மையாகவும் கிடைக்கும்.
உங்களோட ஆதரவு தான் இப்போ கிடைக்கும்.
Pure pure original.
Hi sir, hi viewers. கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
நாங்கள் வந்து டெடிகேட்.
அவசர அவசரத்தில் லைவ் எடுத்தீங்கன்னா ஒன்றும் புரியாது.
ஆ ஆ அதான் சொல்கிறேன்.
அது ஸ்கிரிப்ட் எழுதி அது கரெக்டாக இது பண்ணீங்கன்னா தான் கரெக்டாக வரும்.
ஆ சரி வராது.
இப்போ எடுங்க நீங்கள் என்ன பேசுறதே தெரியாது, சும்மா வேஸ்ட்டாக போயிடும்.
இது எப்படி கட் பண்ணு தெரியல, எப்படி கட் பண்ணு தெரிய மாட்டேங்குது நமக்கு.
என்னண்ணா, நான் அதை யூஸ் பண்ணவே மாட்டேன். ஒன்லி வீடியோ இது மட்டும் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு லைவுக்கெல்லாம் போகவே மாட்டேன்.
ஆ.